ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். இன்றைக்கி சதுர்த்தி. ஆடி மாதம் வளர்பிறையில் வர சதுர்த்தியை நாக சதுர்த்தி அப்படின்னு கொண்டாடுறாங்க. இந்த நாக சதுர்த்தி அன்னைக்கு விரதம் இருந்து நாகராஜாவை வழிபட்டால் நமக்கு ஜாதகத்தில் இருக்கிற எப்பேற்பட்ட கடுமையான நாகதோஷங்கள், ராகு கேது தோஷமும் நீங்கிரும். அத்தோட நாமும் நம்ம முன்னோர்களோ இதுவரைக்கும் பாம்புகளுக்கு தீங்கு விளைவிச்சிருந்தா, அடித்து கொண்டிருந்தா அந்த தோஷமெல்லாம் நீங்கிருமா. நான் சின்ன வயசில் பாம்புகளை நிறையா அடித்து கொண்டிருக்கேன். இப்போ நான் வீடு கட்டியிருக்கிற பக்கமும் பாம்பு அடிக்கடி வரும். நான் சொல்லிடுவேன், படியேறி வராத, வந்தியன்னா நான் உன்னைய கொன்றுவேன் அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் சில சமயம் அது கேட்காது. அதனால் நான் இந்த வீட்டுக்கு வந்த புதுசில் 2-3 பாம்பை கொன்னுட்டேன். இப்போ எல்லாம் பாம்பு வந்தால் எங்களோட பால்காரருக்கு சொன்னால் அவர் வந்து பையில் உயிரோடு பிடிச்சிக்கிட்டு போயிடுவார். அந்த தெரியாமல் நான் பாம்பை கொன்ன பாவத்தினால எனக்கும் நாகதோஷம் இருக்கும்னு நான் இன்றைக்கி இந்த நாகசதுர்த்தி விரதம் இருந்து வழிபாடு செஞ்சேன். இந்த நாகசதுர்த்தி வழிபாட்டை நீங்கள் எல்லாருமே பார்க்கலாம் இந்த வீடியோவில். வாங்க. ஒரு தட்டில் நாகர் சிலையை எடுத்திருக்கேன். இது வந்து இந்த காசியில் வாங்கிட்டு வர அன்னபூரணியோடு வாங்கிட்டு வருவாங்கள்ல, அந்த நாகரை தான் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இதை ஒரு தட்டில் வச்சுருக்கிறேன். இதுக்கு வந்து அலங்காரம் பண்ணுறதுக்கு குங்குமம், மஞ்சள் எடுத்திருக்கேன். அபிஷேகம் பண்ணுறதுக்கு பச்சை பால், அதாவது காய்ச்சாத பால் எடுத்திருக்கேன். நைவேத்தியத்துக்கு காய்ச்சின பால் எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்து நைவேத்தியம் பண்ணுறதுக்காக சுண்டல் தயார் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வாங்க நம்ம இதை அபிஷேகம் பண்ணி கும்பிடலாம். இப்போ இந்த நாகர சிலைக்கு இந்த காய்ச்சாத பால் இருக்குல்ல, அதை ஊற்றி அபிஷேகம் பண்ணுறேன். ஓம் நாகராஜாய நமக, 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 ஓம் நாகராஜாய நமக. இப்போ அபிஷேகம் பண்ணின நாகர் சிலையை எடுத்து கழுவிட்டு நான் அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வைக்க போகிறேன். இதை கழுவின நாகராஜரை இன்னொரு தட்டில் வச்சுக்கிறேன். இப்போ இதுக்கு மஞ்சள் குங்குமம் அதெல்லாம் வைக்கிறேன்.
அந்த தட்டுக்குமே நான் மஞ்சள் குங்குமமெல்லாம் வைக்கிறேன். இப்போ இதுக்கு நல்ல வாசமுள்ள மலர்கள் சூடணும். அதனால் நான் இதுக்கு முல்லைப்பூ கட்டி வச்சுருக்கிறேன். இது எங்கள் வீட்டிலே பூத்த பூவு. இந்த பூவை இந்த நாகராஜாவுக்கு சாத்திடுறேன். இந்த மஞ்சள் குங்குமமெல்லாம் தள்ளி வச்சிட்றேன். இப்போ இந்த நைவேத்தியத்தையும் எடுத்து வச்சிட்றேன். அதாவது பாலும் உளுந்தும் தான் நைவேத்தியம். இந்த பூஜையை ராகு காலத்தில் தான் செய்யணும். இன்றைக்கி வியாழக்கிழமை, நாக சதுர்த்தி, சதுர்த்தி திதி நாக சதுர்த்தி, ஆடி மாத சதுர்த்தி நாக சதுர்த்தி. முதல்ல விநாயகர் பூஜை செய்யலாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. விநாயகா போற்றி போற்றி. நாகரை இப்போ பூஜை பண்ண போகிறோம். அந்த நாகருக்கு நைவேத்தியத்துக்காக உளுந்து சுண்டலும் காய்ச்சின பாலும் எடுத்து வச்சுருக்கிறேன். நான் சங்கரன்கோயில் புற்று மண் வச்சுருக்கேன். அந்த புற்று மண்ணையும் எடுத்து வச்சுருக்கேன். தீபமும் ஏற்றி வச்சுருக்கேன். விநாயகர் பூஜை முடிஞ்சுது. இப்போ நாம் நாகர் பூஜை செய்யலாம். 9 நாகதேவதைகளை வணங்கி பூஜை செய்யணும். ஓம் அனந்தனே போற்றி, ஓம் வாசுகி போற்றி, ஓம் கிஷகாலன் போற்றி, ஓம் அப்ஜன் போற்றி, ஓம் மகரி அப்ஜன் போற்றி, ஓம் சங்குபாலன் போற்றி, ஓம் கார்கோடகன் போற்றி, ஓம் குளிகன் போற்றி, ஓம் பத்மன் போற்றி, ஓம் நாகராஜா போற்றி போற்றி. நானும் என் முன்னோர்களும் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களை போக்கி நற்கதி அருள்வாய் நாகராஜனே. ஓம் நாகராஜா போற்றி, ஓம் கணேசமூர்த்தி போற்றி, ஓம் நாகதேவதையே போற்றி, ஓம் நாகராஜா போற்றி போற்றி. அம்மன் பாடல்களும் சொல்லலாம், விநாயகர் துதி சொல்லலாம், நாகராஜர் துதி சொல்லலாம். இந்த நாளில் விரதம் இருந்து நாகப்பிரதிகளுக்கு பூஜை செய்வதை நாக சதுர்த்தி விரதம் என்கின்றனர். நாக சதுர்த்தி அன்று நாகதேவதைக்கு பூஜை செய்து புற்றுக்கு பால் ஊற்றி புற்று மண்ணை பிரசாதமாக அணிந்து கொள்வார்கள். நான் இப்போ இந்த புற்று மண்ணை என் நெத்தியில் வச்சுக்க போகிறேன். இதே வீட்டில் இருக்க எல்லாருமே இந்த புற்று மண்ணை பிரசாதமாக நினச்சி நெத்தியில் வச்சுக்க போகிறோம்.
இப்போ இந்த நம்ம நைவேத்தியம் பண்ண பாலை ஒரு அரச மரத்தடியிலையோ இல்லை ஒரு வேப்ப மரத்தடியிலையோ ஒரு சின்ன குழியை பறிச்சுக்கிட்டு அதில் ஊற்றிடணும். ஏன்னா நம்ம பாம்பை தேடி அதுக்கு பால் வைக்க போக முடியாது, அதில் ஊற்றிடணும். இந்த சுண்டலை நாம் இப்போ நைவேத்தியம் பண்ணிட்டதுனால நாம் சாப்பிடலாம். திருமண தடை தீர்க்க, சுமங்கலி பாக்கியம் கிடைக்க, வேலை கிடைப்பதில் தடை, எடுத்த செயல்கள் முடிவதில் உள்ள தடைகள்லாம் நீங்கிறதுக்கு இந்த விரதத்தை மேற்கொள்ளணும். 7 தலைமுறை சர்ப்பதோஷத்தையும் இந்த நாகசதுர்த்தி விரதம் போக்கக்கூடியது. நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ நாகர்களுக்கு, அதாவது பாம்புகளை அடித்து கொண்டிருந்தாலோ அதுகளுக்கு தீங்கு விளைவிச்சிருந்தாலோ அந்த பாவங்களும் இன்றைய நாளில் பூஜை செய்தால் முழுசாக நீங்கிரும். நாகசதுர்த்தி விரதம் மேற்கொண்டால் தலைமுறை தலைமுறையாக உள்ள தோஷங்கள் விலகும். சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம், ராகு கேது தோஷம் முதலானவை நீங்கும். கணவன் மனைவியிடையே உள்ள பிணக்குகள், பிரிவுகள் முடிவுக்கு வரும். கணவரின் தேக ஆரோக்கியமின்மை குணமாகும். தீர்க்க ஆயுள் கூடும். மாங்கல்ய பலம் பெருகும். தடைப்பட்ட திருமணம் நடந்தேறும். தோஷத்தால் தாமதமாகி கொண்டிருந்த காரியங்கள் இனிதே நடந்தேறும். தொழிலில் இதுவரை இல்லாத அளவுக்கு அபரிமிதமான லாபம் கிடைக்கப் பெறுவீர்கள். 7 தலைமுறையாக இருக்கும் சாபமும் கூட நீங்க பெறலாம் என்பது ஐதீகம். எடுத்த காரியத்தில் இருந்த தடைகள் அனைத்தும் விலகும். புதிதாக தொழில் செய்யலாம் என்றிருப்பவர்களுக்கு இதுவரை தள்ளிக்கொண்டே போகும் காரியம் இப்போது சுபமாகும். இடம் வாங்கியிருப்பவர்களுக்கு வீடு கட்டுவது இனி இழுத்து கொண்டு போகாமல் விரைவிலேயே கட்டலாம். எவ்வளவு வந்தாலும் போதவில்லையே என்பவர்களுக்கு இனி காசு மேல் காசு சேரும். நாகசதுர்த்தி பூஜை செய்தால் சகல யோகங்களும் கிடைக்கப் பெறலாம். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். பிரிந்த தம்பதி ஒன்று சேர்வார்கள். இவ்வளவு அருமையான நாகசதுர்த்தி விரதத்தை நாம் அனைவரும் கடைபிடித்து வாழ்க்கையில் மேன்மை உருவோமாக.
இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சதுர்த்தி விரதம் கொண்டாடலைனாலும் நாளைக்கு நாக பஞ்சமியா, நாக பஞ்சமி விரதத்தை இதே மாதிரி கொண்டாடலாமாம். இந்த மாதிரி எல்லாரும் கொண்டாடி அவங்கவுங்களுக்கு தோஷம் இருந்தால் அதை நீக்கி கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.